Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம recipe சுவையான கிரீமியான பால் payasam. பண்டிகை காலங்கள்ல செய்யற ரெசிபீஸ்ல payasam மஸ்டா இருக்கும். எல்லார் வீட்லயும் ட்ரெடிஷ்னலாகவும் ஈஸியாகவும் செய்யற dessertrecipe. சில பேருக்கு payasam ரொம்ப நீர்த்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா கேசரி மாதிரி டைட்டா ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் சொதப்பாம நல்ல க்ரீமியா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சில இன்னும் சுவையா பால் payasam செய்ய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பிரஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்கும். இப்போ வாங்க recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் மெல்ட் ஆகும்போது அரை கப் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். திராட்சையும் முந்திரியும் நல்லா வறுபட்டு வந்ததும் இதுலயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேமியாவை சேர்த்துக்கலாம். இது வறுத்த சேமியா தான். ஸோ நான் ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். வறுக்காத சேமியாவா இருந்தா நீங்க நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்துல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேமியா ஜவ்வரிசி எல்லாம் வறுத்து சேர்த்தோம்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாம வரும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு இதுல நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஜவ்வரிசியை வேக விட்டுக்கலாம். ஜவ்வரிசி வேக இருபது நிமிஷம் டைம் எடுத்துக்கும். ஃப்ளேமை மீடியம் லோலேயே வச்சு வேக விடுங்க. இடையில இடையில கலந்து விடுங்க, ஏன்னா அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணி குறைஞ்சு ஜவ்வரிசியும் எழுபது பர்சன்ட் அளவுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல அரை லிட்டர் ஃபுல் கிரீம் மில்க் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் பால் சேர்த்துக்கணும். இது ஃபர்ஸ்டே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்கும் போது payasam நல்லா க்ரீமியா கிடைக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இதையும் நல்லா கலந்து விடுங்க.
சர்க்கரையை இப்பவே சேர்க்க வேணாம், ஏன்னா இதுல சேமியாவும் இன்னும் ஆட் பண்ணல. ஜவ்வரிசி சேமியா எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சுகர் சேர்த்துக்கணும். ஜவ்வரிசி வேக தான் டைம் எடுத்துக்கும், பட் சேமியா சீக்கிரமாவே வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பாலை நல்லா கொதிக்க விடுங்க. ஃபுல் க்ரீம் மில்காக இருக்கிறதுனால இது சைட்லெல்லாம் இந்த மாதிரி பிடிச்சுக்கும். அடிக்கடி எடுத்து கலந்து விடுங்க. இதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா ஆர்டினரி பால்லையும் செய்யலாம், பட் டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வந்ததும் நம்ம வறுத்து வச்ச சேமியா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். சேமியாவும் பால்லையே வெந்து வரணும். இதுல வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுல ஏலக்காய் தூளுக்கு பதிலா நீங்க ரோஸ் எசன்ஸ் இல்ல வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அந்த ஃபிளேவர்ஸ்ல சாப்பிடவும் payasam ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இப்ப பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், பால் நல்லா கொதிச்சு நல்லா க்ரீமியா இருக்கு, சேமியாவும் வெந்திருக்கு. இப்போ இதுல அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். இது எழுபத்தஞ்சு கிராம் அளவு இருக்கும். சர்க்கரை சேர்த்ததுமே லூஸ் ஆகும். தண்ணி எதுவும் சேர்க்காம பால்லையே நம்ம payasam செய்யறதுனால இது ஒரு கப் சாப்பிட்டாலும் போதும், நல்ல ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். நம்ம எடுத்திருந்த அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேமியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டோம்னா இந்த மாதிரி க்ரீமியா, ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கும். சேமியா ஜவ்வரிசி எல்லாம் அதிகமா சேர்க்கும் போதுதான் payasam ஆற ஆற நமக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்காக ரொம்ப தண்ணி எல்லாம் சேர்த்துட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. சுகர் நல்லா கரைஞ்சு கொதி வந்துட்டு இருக்கு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாத்திட்டு சூடா சர்வ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சுவையான க்ரீமியான paalpayasam ரெடி ஆயிருச்சு. இதை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணியும் சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா இருக்கும். நம்ம சொல்லியிருக்கிற அளவுகள்லயே செஞ்சு பாருங்க, paalpayasam பர்ஃபெக்டா வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. recipe எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.